Hello friends, welcome to Yaz recipes. Chicken வாங்கினீங்கன்னா ஒரு வாட்டி இந்த மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், 2 பெரிய துண்டு பட்டை, ஒரு 5 கிராம்பு, 3 ஏலக்காய், இதெல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதோடவே ஒரு 10 சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துருக்கேன். 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு 4 காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, 2 ஸ்பூன் குழம்புத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட், அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. ஏன்னா இதோட பச்சை வாசனை நல்லா போகணும். அப்போ தான் இந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட பச்சை வாசனை போக 10 நிமிஷம் ஆகும். நல்லா வதக்கிக்கோங்க கைவிடாமல், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. மசாலாவோட பச்சை வாசனையும் போய் கிரேவி நல்லா ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி நான் 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போது சிக்கன் ஒரு 5 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோடவே நான் அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாம், சிக்கன்லேருந்தே தண்ணி வரும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நடுவில் நடுவில் கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வேக வைங்க. பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. பார்க்கவே செம டெம்டிங்காக இருக்குது. இந்த மாதிரி கிரேவி செய்கிறது ரொம்ப ஈஸி, சட்டுன்னு செஞ்சிடலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது இன்னும் நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மேலே வந்துடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரை கிளாஸ் தான் தண்ணி சேர்த்தோம். பட் இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா சூப்பரான கன்சிஸ்டன்சியில் வந்துடுச்சு. தண்ணி அதிகமாக சேர்த்தோன்னா இது குழம்பு மாதிரி ஆகிடும்.
லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம், நல்ல வாசனையாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.